ஆனால் இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி மக்கள் இதை வச்சு கொண்டாடுவாங்கன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல.
உங்களுடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டு நீங்கள் வந்து செப்டம்பருக்கு முன்னாடி எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க, செப்டம்பருக்கு அப்புறம் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க?
நான் ரொம்ப காலமாக வந்து ஒரு ஒரு வருஷமாக வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு பதினேழாயிரம் ஃபாலோவர்ஸ் இருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட சொல்லுவாங்க, டேய் ஏதாச்சும் பண்ணி பூஸ்ட் பண்ணு, இன்னும் செலவு பண்ணி பாட் பண்ணிலாம் பூஸ்ட் பண்ணு. ஸோ பார்க்கறதுக்கு நிறைய பேர் இருந்தால் தான், ஒரு ஐம்பதாயிரமா மினிமம் இருந்தால் தான் மக்களுக்கு வந்து ஸோ பிஸி போல இது பெரிய ஆள் ஆர்டிஸ்ட்டு அப்படின்னு சொல்லி ஷோஸாவது கிடைக்கும், இல்லை இந்த கொலாபரேஷன் வரும், ட்ரெண்டிங் இதெல்லாம் பண்ண சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. வேண்டாம், இந்த பதினேழாயிரம் இருக்குதா, இந்த பதினேழாயிரமும் உண்மையான உயிர், எனக்கு அது போதும், அது அதில் நான் ஸ்ட்ராங்காக இருந்தேன். பட் இப்போது அப்படியே அந்த sixty five thousand something, close to sixty five தௌசண்டில் இருக்குது. அத்தனையும் உயிர்.
அதில் அவங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் அப்படியே கொட்டுறாங்கல்ல, பாசத்தை பொழிகிறாங்கல்ல, இவ்வளோ நாள் எங்கடா இருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஒரு காமெடி வரும்ல, வடிவேல் காமெடி, அந்த மாதிரி தான் உங்களுக்கு இப்போ இருக்கும்னு நினைக்கிறேன்.
டெய் அதான் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணேன், லவ் கொடுத்தேன், ஹார்ட் எல்லாமே போட்டேன். பட் அதுக்கப்புறம் இந்த இன்டர்வியூஸும் பிஸி ஆகிடுச்சு. அண்ட் அதுவும் நிறைய ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் நான் கன்ஃபார்மாக ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா அத்தனை பேருக்குமே நான் பிடிச்சுன்னு இருக்கும்போது எனக்கு அவங்க எல்லாருமே தேவை. I love them, so I will respond.